நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநாடு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடத்துறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த நூறு அடி கொடி கம்பத்தால உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இல்ல என்ன நல்லது கிடைக்க போகுது? அப்போ எதற்காக சீமான் அவர்கள் இந்த அணில் குஞ்சுகள் தீவிக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றானா? உங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை அறிவுமே கிடையாது. ஒரு திடல்ல நீங்க ஏற்பாடு பண்றீங்கன்னா குறியா இருக்கீங்க, தாவைக்கால இருக்கவங்க எல்லாம் தற்குறியா இருக்கீங்க, ஒரு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான். அந்த மாநாட்டுக்கு பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி ஏழு கேரவன்கள் நிக்கப்படுது. யாருக்கு அந்த ஏழு கேரவன்? மக்கள் எல்லாம் வெயில்ல நின்றுட்டு இருப்பா. காலையில உன் மாநாடு நடக்க போறது நாலு மணிக்கு, காலையில இருந்து விடிய காலையில இருந்து படப்படையா, இன்னைக்கு நைட்ல இருந்து படையா வந்து மக்கள் குவிவாங்க. நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ செஞ்சில நடந்தது இல்லையா அந்த கோட்டை மீட்பு போராட்டம், அப்போ கூட பாத்தீங்கன்னா கொட்டும் மழை, கொட்டும் மழையில எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தங்கைகள் எல்லாருமே மழையில நனைஞ்சிட்டு இருந்தாங்க. இதுல வந்து அங்கங்க இருந்து பிச்சை எடுப்பது போல அப்படியே பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து அரசியலாகவும் மாற்று அரசியலாகவும் செய்ய முடியாது. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, விடிஞ்சா விஜயினுடைய மாநாடு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு மாநாட்டு திடல்ல நூறு அடி உயரமுள்ள அந்த கொடி கம்பம் இருக்கும் இல்லையா, கொடி நடுவாங்கல்ல, அந்த கம்பத்தை கிரேன் மூலியமா தூக்கி நடும்போது அந்த கம்பம் வந்து கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை அந்த சமயத்துல யாருக்கும் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படல. ஆனா ஒரே ஒரு கார் வந்து சிக்கிட்டு அப்பளம் போல நொறுங்கிடுச்சு. அந்த காரினுடைய உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் அந்த காரை நிறுத்திட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். கண் கலங்கி கதறி அழுகுறாரு. தனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு நொடி, அந்த உயிர் பயம் சொல்லுவாங்கல்ல, எம்மனையே பார்த்துட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்னு அந்த அளவுக்கு அந்த நபர் வந்து அழுகுறாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநாடு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடத்துறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த நூறு அடி கொடி கம்பத்தால உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இல்ல என்ன நல்லது கிடைக்க போகுது? சரி, உங்களுக்கு கூட விடுங்கங்க, மக்களுக்கு என்ன நல்லது கிடைக்க போகுது? வர மக்கள் எல்லாம் அண்ணாந்து மேல பார்த்துட்டு வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க. அதை தவிர அந்த நூறு அடி கொடி கம்பத்தால யாராவது ஒரு நபருக்கு நல்லது நடக்குமா சொல்லி பா நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு நபரினுடைய கார் அந்த அளவுக்கு அப்பளம் போல நொறுங்கி இருக்கு. அந்த நபரினுடைய கண்ணீர் அப்படின்றது ஒண்ணு தன்னுடைய உயிர் தப்பிச்சு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த நபர் வந்து சம்பாரிச்சு முத முதல்ல கூட கார் வாங்கியிருக்கலாம். அப்படிலாம் இருக்கும்போது அந்த பொருள் போயிடுச்சு அப்படின்ற ஒரு வலியுமாக இருக்கலாம் இல்லையா? சரி, இதே அந்த இடத்துல ஒரு நாலு பேர் நிற்கும் போது தலையில விழுந்திருந்தா அந்த உயிர்களுக்கு யார் பதில் சொல்லியிருப்பீங்க? என்ன மிஞ்சி போனா ஒரு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் கூட வைங்களேன், எடுத்துட்டு போய் நிவாரணமா கொடுத்துட்டா அந்த உயிர்களுக்கு அது வந்து ஈடாயிடுமா? அப்போ எதற்காக சீமான் அவர்கள் இந்த அணில் குஞ்சுகள் தீவிக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றானா? உங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை அறிவுமே கிடையாது. ஒரு திடல்ல நீங்க ஏற்பாடு பண்றீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த திடல் நீங்க அறிவிச்ச உடனே அந்த திடலை வந்து பார்வையிடுறதுக்கு நிறைய மக்கள் வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு மாநாடுனா இன்னைக்கு அதிக பேர் பார்வையிட வருவாங்கன்னு தெரியுமா தெரியாதா? அப்ப இந்த வேலைகளை இவங்க எப்ப செய்யணும்? நைட்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நைட்ல செஞ்சிருக்கணும்ல. சரி, இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, இந்த நூறு அடி கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா, ரோட்ல இருந்து வரும்போது ரோட்ல எங்கேயாவது விழுந்திருந்தா யா எந்த எத்தனை வாகனங்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கும், எத்தனை உயிர்கள் பலியா இருக்கும், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ இதற்கு தான் சொல்றாங்க, நீங்க ஒரு தற்குறியா இருக்கீங்க, தாவைக்கால இருக்கவங்க எல்லாம் தற்குறியா இருக்கீங்க, ஒரு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான். இப்ப கூட நீங்க உதாரணத்துக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். ஒரு அதாவது நம்ம தெருவுல போறோம் அப்படின்னா கனரக வாகனங்கள் பகல்ல அலோவ் பண்ண மாட்டாங்க, அது நைட்ல மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல வாகனங்கள்லாம் போகுது, பள்ளி மாணவர்கள் எல்லாருமே பொதுமக்கள் போறாங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னா இதனால வந்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் தான் பகல் நேரங்களில் கனரக வாகனங்கள் இந்த லாரிகள்லாம் லோடு ஏத்திட்டு வர்றதுக்கு சிட்டிக்குள்ள அலௌடு கிடையாதுன்னு தடுத்து வைக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்படி வந்து காவல்துறை வந்து இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க நாங்க வந்து மாநாட்டுல வந்து மக்கள் போன மாநாடுக்கே அவதிப்பட்டாங்க, அதனால வந்து நாங்க வந்து பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து மோட்ரு போட்டு தண்ணி ஏற்பாடு பண்ணிட்டோம், அது மட்டும் இல்லாம இருக்கிறவங்களுக்கு உட்காரத்துக்கு ஃபுல்லா சேர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ போன மாநாடுல நடந்த இந்த கோளாறு இந்த மாநாடுல நடக்காது, வாகனங்கள் எளிமையா வந்துட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணும், இவ்வளோ கதை கட்டுறீங்க இல்லையா நீங்க? அப்போ இந்த மாதிரி அதாவது தேவையில்லாதது இந்த பேனர்கள் உழுந்து எத்தனையோ உயிர்கள்லாம் பறி போனதெல்லாம் நம்ம இதே அரசியல் கட்சிகள்ல பார்த்திருக்கோம். அப்போ நீங்க மாற்று கட்சி மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க உங்களுக்கு இந்த அடிப்படை அறிவு வேணாமா? அந்த பேனர் விழுந்தாலே இவ்வளவு ஆபத்து அப்படின்னும் போது இந்த இந்த நூறு அடி கொடி கம்பம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதையெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. இப்போ இந்த மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டுக்கு பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி ஏழு கேரவன்கள் நிக்கப்படுது. யாருக்கு அந்த ஏழு கேரவன்? மக்கள் எல்லாம் வெயில்ல நின்றுட்டு இருப்பா. காலையில உன் மாநாடு நடக்க போறது நாலு மணிக்கு, காலையில இருந்து விடிய காலையில இருந்து படப்படையா இன்னைக்கு நைட்ல இருந்து படையா வந்து மக்கள் குவிவாங்க.
அப்ப அவங்கெல்லாம் வந்து சோறு தண்ணி இல்லாம அந்த திடல்ல செத்து மடியணும். நீங்க மட்டும் பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி அந்த கேரவன்ல வச்சுட்டு ஏசில உட்காந்துட்டு இருப்பீங்க. அப்ப அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஏர் ஷோ நடத்தினார் இல்லையா, அப்ப வந்து எப்படி குளிரூட்டும் அறையில அவங்க குடும்பத்தார் அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்தாங்களோ அவருக்கும் இன்னைக்கு நீங்க மாநாடு அரேஞ்ச் பண்ணிட்டு பின்னாடி ஏழு கேரவன்ல உங்களுக்கு தேவையானவர்கள் நீங்கள்லாம் அடிப்படை வசதியோட பின்னாடி இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்ப இதுல எங்க இருந்து மக்கள் நலன் இருக்கு? நீங்க முதல்ல, நாங்க திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், நீங்க முதல்ல இன்னுமே வந்து ஒரு நடிகராவே தயவு செஞ்சு இருக்காதீங்க, ஒரு மக்கள் தலைவரா மாறுங்க, மக்களுடன் வாங்க, மக்கள் கிட்ட பேசுங்க. அந்த போன மாநாடுல நடந்த மாதிரி இந்த மாநாடுலயும் அதே நீட்டா வந்து பாத்தீங்கன்னா விஜய் நடப்பதற்கு ஒரு கேட் வாக் பண்றதுக்கு அந்த இது போட்டிருக்கீங்க, அதாவது ஸ்டேஜ். அது எதற்கு? நீங்க என்ன இதுவா படத்துலயா வந்து இது பண்றீங்க? இல்ல இந்த மாதிரி ஓடி காட்டுறதால யாருக்கு என்ன நல்லது நடக்க போகுது? நீங்க ஓடும் போதுதான் நாலு பேர் அங்க நின்னுட்டு இருக்கவன் சலசலப்பு அடைந்து மேல ஏறுறான், குரங்கு மரத்து மேல ஏறுற மாதிரி, அணில் குஞ்சுங்க மரத்து மேல ஏறுற மாதிரி. அப்போ அது தேவையான்றதுதான் கேள்வி. அப்போ மக்களிடம் நீங்க எதுக்காக இந்த மாநாடு போடுறீங்க? இந்த மாநாடுல நான் தான் முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிரதான முதல்வர் நான் தான், அதை நிரூபிக்கணும், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த கருவை சேர்ப்பதற்கான வேலையை நீங்க செய்யாம மீண்டும் மீண்டும் அதே பின்னாடி கேரவனு, இந்த ஓடுவதற்கு ஒரு பாதை அமைச்சு அதுல ஓடுறது, இதெல்லாம் வந்து இன்னுமே நீங்க வந்து மக்களை வந்து ரசிகர்களாவே வச்சுட்டு இருந்தா அப்ப எப்படி அவங்க வந்து உங்களுக்கு தொண்டர்களா மாறி ஓட்டு போடுவாங்க? நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மேடையில வச்சிருக்கீங்களே, இந்த பக்கம் அறுபத்தி ஏழு, இந்த பக்கம் எழுபத்தி ஏழு, நடுவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா எப்படி மாற்றம் வந்ததோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவரும் முதல்வர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நீங்க இன்னுமே வந்து நடிகராகவே இருந்தா எப்படி சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. அங்க வந்து நீங்க டாக்டர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம், பணத்தை அள்ளி இறைக்கலாம், ஆனா மக்கள் பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன சிரமம் ஏற்படும் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு தானே புரியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ செஞ்சில நடந்தது இல்லையா அந்த கோட்டை மீட்பு போராட்டம், அப்போ கூட பாத்தீங்கன்னா கொட்டும் மழை, கொட்டும் மழையில எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தங்கைகள் எல்லாருமே மழையில நனைஞ்சிட்டு இருந்தாங்க. சரி, தலைவன் மட்டும் என்ன கொடை பிடிச்சிக்கிட்டு நின்று பேசினாரா? அதே கொட்டும் மழையில அந்த மைக்குக்கு மட்டும்தான் வந்து கவர் போட்டு மூடி இருக்காங்க. அதே கொட்டும் மழை, அதே வெயில் அடிச்சாலும் சரி, அந்த மக்களோட மக்களாக நின்று தானே பேசுறாரு. என்னைக்காவது இங்க எல்லாம் மழையில நனைகிறாங்க, நான் வந்து மேல கூட புடிச்சுக்கிட்டோ இல்ல வந்து மேல வந்து தளம் போட்ட இடத்துலயோ தான் பேசுவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் செஞ்சிருக்காரா? இதல்லவா ஒரு மக்கள் தலைவனுக்கு அழகு, இதல்லவா மாற்று அரசியல். இதை தான் விஜய் அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக அண்ணன் வந்து எதிர்க்கிறார், அனில் குஞ்சுகள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அது மட்டும் இல்லாம நீங்க எதற்கு உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாட்டு என்ன அப்படின்னு கேட்பதற்கு காரணமே இதுதான். இப்போ உங்களுடைய கொள்கை தலைவர்கள் நாலு பேர் போட்டோ வச்சுங்க, சரி ஓகே, எதற்காக அண்ணாவினுடைய போட்டோவும் எம்ஜிஆரினுடைய போட்டோவும் இப்போ கொண்டு வரீங்க? உங்க கொள்கை தலைவர் யாரும் அவங்க போட்டோ தானே வச்சிருப்பீங்க, இப்ப மீண்டும் என்ன இவங்களை கொண்டு வரீங்க? அப்போ திமுகல உள்ள பெரியாரையும் நீங்க அரசியல் செய்யறேன்ற பேர்ல ஒரு புகைப்படமா எடுத்துக்கிறீங்க, பிளஸ் அதிமுகல உள்ள அண்ணாவையும் நீங்க வந்து அரசியல் செய்யறேன்ற பேர அண்ணா, எம்ஜிஆர் இவங்களுடைய புகைப்படங்களையும் பயன்படுத்துறீங்க. பிளஸ் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த காமராஜரினுடைய அந்த புகைப்படத்தையும் பயன்படுத்துறீங்க. இதையெல்லாம் இதுல பாதி அதுல பாதி இதுல பாதின்னு எல்லாத்தையும் கா காப்பி பண்ணி உங்களுடைய கட்சி என்ற பெயரில் டிவி கேல பேஸ்ட் பண்ணி நீங்க அதை வந்து வெளிப்படுத்துனீங்கன்னா நீங்க எப்படி ஒரு மக்களுக்கான மாற்று கட்சி தலைவராக இருக்க முடியும் அப்படின்றது தான் கேள்வி. இதற்காக தான் சீமான் அவர்கள் சொல்றாரு, அரசியல் என்பது மிகவும் வந்து கடினமான ஒரு பாதை. இதுல வந்து அங்கங்க இருந்து பிச்சை எடுப்பது போல அப்படியே பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து அரசியலாகவும் மாற்று அரசியலாகவும் செய்ய முடியாது. இந்த பாதையை உணர்ந்து நம்ம எந்த கொள்கையில இருக்கோம், என்ன கோட்பாடு அப்படின்றதை உணர்ந்து செயல்படணும். அப்பதான் ஒரு தலைவனால ஜெயிக்க முடியும்னு சீமான் அவர்கள் அடிக்கடி உதாரணம் சொல்வதற்கு காரணம் இதுதான். தமிழ் தேசியவாதிகளின் ஓட்டு விஜயால் பிரியும் சொல்லிட்டு பல தற்கூரிகள் பேசி கொண்டிருக்காங்களே, அவங்களுக்கும் என்ன கேள்வி அப்படின்னா எப்படி பிரியும்? தமிழ் தேசியத்தின் ஓட்டு அப்படின்றது கொள்கை ரீதியாக சீமான் அவர்களின் பேச்சால் மனமாறியவர்களுக்கு மட்டுமே தான் தமிழ் தேசியத்துக்கு ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரசிகர் கூட்டமோ இல்ல வந்து ஒரு நபரை பார்ப்பதற்காக கூடும் கூட்டமோ வந்து ஓட்டு போட போறது கிடையாது. அப்போ தமிழ் தேசியத்தின் ஓட்டை ஒரு நாளும் உங்களால் பெற முடியாது. ஆகவே தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்னு கலவையாக இருந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வச்சிருக்கீங்க பாருங்க மேடையில, இந்த கனவு மட்டுமே தான் இருக்கும். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய இது கனவாக மட்டுமே இருக்கும், நிச்சயமாக நினைவாக மாறாது. நன்றி.